ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேட்டாயானால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் விலகப் போகின்றது. இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி, உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்றும் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார் என்றும் உன் அம்மா இன்று உனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் எனக்கு என்ன அம்மா, எதற்காக இந்த விஷயத்தை என்னிடத்திலே சொல்ல வந்திருக்கின்றீர்கள் என்று கூட நீ கேட்கலாம். என் செல்ல குழந்தையே, அங்கே அழுது கொண்டிருக்கின்ற ஆணுக்கும் உனக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கின்றது. உனக்காக அங்கே அவர் அழுது கொண்டிருக்கின்றார் என்கின்ற பட்சத்தில் அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை தெரிந்து கொண்டு நீ மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இதை சொல்ல நான் வரவில்லை. என் தங்க பிள்ளையே, அவர் அழுவதற்கான காரணம் என்ன என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு முடிவு வந்துவிடும். அது மட்டுமல்ல, உனக்கு மன நிம்மதியும் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, பொதுவாக ஆண்கள் அழுவதை இங்கு யாருமே பார்த்திருக்க மாட்டார்கள். அத்தனை மனதைரியத்தையும் வைராக்கியத்தையும் கடந்து ஒருவர் அழுகின்றார் என்றால் அவர்களுக்கான வலி எவ்வளவு ஆழமானது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாமல், குடும்பத்தையே பற்றி எதனையுமே கண்டு கொள்ளாமல் எத்தனையோ பேர் மதுவுக்கு அடிமையாகி நாள்தோறும் குடும்பங்களில் சண்டைகளை உருவாக்குவதும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் மன நிம்மதியே இல்லாமல் இருப்பதும் அன்றாடம் நீ கண்டு கொண்டுதானே இருக்கின்றாய். அப்படிப்பட்ட ஆண்களுக்கு நடுவில் குடும்பத்தின் நலனையே தன்னுடைய நலனென்று எண்ணிக்கொண்டு குடும்பத்திற்காக அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓய்வில்லாமல் உறக்கம் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண் அழுகின்றார் என்றால் அதனை அத்தனை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள கூடாது அல்லவா? அவர்களினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய அவசியம் நம்மிடத்தில் இருக்கின்றது அல்லவா? அதனை நீ இன்று முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர்களின் அருமை உனக்கு இன்று முழுமையாக தெரியும். அதனால்தான் இன்று உன் தாயானவள் அதை நான் உனக்கு முழுமையாக விளக்கி சொல்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையை, எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்காமல் கேள்.
நம்மிடத்தில் அதற்கான தீர்வு இருக்கின்றது என்ற பொழுது அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனை பிரச்சனைகள் எத்தனை வேதனைகள் இருந்தாலுமே அதை கண்ணீரால் மற்றவர்களுக்கு அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒரு பொழுதும் ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அப்படியே ஒருவேளை கண்ணீர் வந்துவிட்டாலும் கூட அதனை தனியாக சென்று அழுது விடுவார்களே தவிர யாருக்கு தெரியும்படியும் வெளிப்படுத்த மாட்டார்கள். இது அவர்களின் இயல்பான குணமாக இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆண் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் பொழுது நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்வதற்கும் காரணம் இருக்கின்றது. இத்தகைய மனங்களை கொண்ட ஒரு ஆண் உனக்காக அழுகிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு உள் விஷயம் இதில் இருக்கின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் மீது அதிகமான அன்பை கொண்ட ஒருவர் அழுகின்ற மனநிலைக்கு வந்திருக்கின்றார் என்றால், அப்படி என்றால் உன் மீது அவர் வைத்த அன்பு எத்தகையது என்பதனை இன்று நீ மறந்துவிடக் கூடாது. அப்படி என்றால் நீ என்றுமே அவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். சிறு சிறு விஷயங்கள் உங்களுக்குள் நடந்திருந்தாலும் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இப்பொழுதுதான் உன்னுடைய அருமை பெருமை எல்லாம் அவர்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கின்றது. என் தங்க குழந்தையே, அது மட்டுமல்ல, எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாமல் இந்த வாழ்க்கை முடிவு பெறாமல் கேள்விக்குறியாக நிற்பது போன்ற ஒரு நிலை அவர்களுக்கு வந்துவிட்டது. இதற்கு முன்பு அவர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் இதை தண்டனையாக கிடைத்திருக்கின்றது என்று நீயாக சொன்னாலும் மனிதர்களாக பிறந்த நாம் மறப்பதும் மன்னிக்கவும் பழகிக்கொண்டு இருக்கின்றோம் அல்லவா? இங்கு இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருப்பது இல்லை, ஒரே மாதிரியான நல்ல பண்புகளை கொண்டிருப்பதும் இல்லை. ஆனால் இப்பொழுது அம்மா சொல்கின்ற ஆண் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கின்றார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் முதலில் உனக்கு அதிகமான காயங்களை கொடுத்திருந்தாலும் இப்பொழுதெல்லாம் அதையெல்லாம் நினைத்து அங்கே வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல என் தங்கமே, உண்மையான அன்பு என்பது சேர்ந்திருக்கும் போது உணர்வது மட்டுமல்ல, ஒரு சின்ன பிரிவின் போது அதன் காரணமாக இருவரும் தனித்திருக்கும் பொழுது இந்த பிரிவினுடைய உண்மையான வலி என்னவென்பது அப்பொழுதுதான் இருவருக்குமே புரியும். என் அன்பு குழந்தையே, இந்த சில கால பிரிவினைகள் கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நம் உறவு நம்மோடு இல்லை என்கின்ற கவலையில் அங்கே வாழ்க்கையை வெறுத்து ஏனென்று கேள்வி கேட்பதற்கு நீ வேண்டும் நீ சாப்பிட்டாயா, ஏதாவது வேண்டுமா என்று கேட்பதற்கு கூட ஒரு உண்மையான ஆள் இல்லை. இதையெல்லாம் அவர்கள் உணரும் பொழுதுதான் உன்னை பற்றி அதிகமாக யோசித்து அங்கே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு துணையினை நாம் கஷ்டப்படுத்தி விட்டோமே, கண்ணீர் வடிக்கும்படி சில காரியங்களை செய்து விட்டோமே என்று அவர்கள் அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்வது யாரென்று நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு செல்ல குழந்தையே, அவர்கள் உன்னை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர்களின் எண்ணங்கள் முழுவதுமாக உன்னை தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு அவர்கள் உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலும் அதைவிட அவர்கள் இந்த பிரிவினால் வந்த வேதனையில் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, இந்த பிரிவு என்பது உனக்கும் சேர்ந்துதான் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த பிரிவுகள் எல்லாம் உங்கள் இருவருக்கும் அவசியமா என்பதை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில நேரங்களில் நமக்கு கோபம் வந்தது. எதற்காக நமக்கு வாழ்க்கையில் இப்படி நடந்தது, எதற்காக நாம் அவர்களை காயப்படுத்தினோம் என்று உன்னை நினைத்து அங்கே கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவர்களை தடுத்து நிறுத்துகின்றது. அதனால் கூடிய விரைவாகவே இதுவெல்லாம் சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நிற்கத்தான் போகின்றார்கள். உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்கத்தான் போகின்றார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க குழந்தையே, உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும் எங்கு இருந்தாலும் ஒரு பொழுதும் தன்னுடைய உயிராக உறவை பிரிந்துவிடக் கூடாது. பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது. ஒரு நாள் இரு நாள் என்று சொன்னால் கூட அந்த பிரிவானது சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் மிக குறுகிய நாட்களிலேயே இப்படி ஒரு நிலைமையும் வந்துவிட்ட பிறகு இதை நீங்களாக உணர்ந்து ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ மட்டும் தனியாக இருந்து இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இருவருமே சேர்ந்துதான் அதனை கடந்து வர வேண்டும். அந்த அழகான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை நல்ல புரிதலோடு இருக்க வேண்டும். இந்த அழகான அன்பான வாழ்க்கை நல்ல புரிதலோடு உங்களுக்கு மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய ஆசை. என் அன்பு குழந்தையே, இன்னும் என்னுடைய சில குழந்தைகள் எல்லாம் வருட கணக்கில் பிரிந்திருந்து வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த அம்மா சொல்வது கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. என் குழந்தைகளே, உண்மையான அன்பு அங்கே அவர்களிடத்தில் இருந்தால் உடனே ஓடி வந்திருப்பார்கள்.
ஆனால் உன்னிடத்தில் உண்மையான அன்பு இல்லாத காரணத்தினால்தான் இன்னும் சில வருடங்களாக அவர்கள் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. மனமாற்றமானது அவர்களுக்குள்ளேயே ஏற்படும் பொழுதுதான் உங்களுக்கு உண்மையான மனமகிழ்ச்சி கிடைக்குமே தவிர யாரையுமே கட்டாயப்படுத்தி உண்மையான பாசத்திற்காக நாம் ஏங்கி நிற்கக்கூடாது. அதனால்தான் இந்த அம்மா பிரிந்திருக்கக்கூடிய என் குழந்தைகளுக்கு அவர்களுடைய தவறுகளை
உணர்ந்து மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் அத்தனை நல்லதையும் நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.